வணக்கம் மக்களே, நம்ம டெய்லி அன்றாட லைஃப்பில் ஊற வைத்த பாதாமை வந்து தோலை நீக்கிட்டு எடுத்துக்கிறப்ப நம்ம உடம்புல வந்து ஏகப்பட்ட நன்மைகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கள் வியக்க வைக்கிற அளவுக்கு வந்து ஏகப்பட்ட சத்துக்கள் வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போங்க. ஏன் நம்ம அந்த தோலை உரிச்சிட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா, அந்த தோலில் இருக்கக்கூடிய என்சைம்ங்கிற தடுப்பான் வந்து பார்த்திங்கன்னா செரிமான உறிஞ்சுதல் மற்றும் செரிமான செயல்முறையை வந்து பாதிக்கிறதுனால முழு ஊட்டச்சத்து நமக்கு கிடைக்காம போகலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோலை உரிச்சிட்டு சாப்பிட்றோம். அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா அனீமியா என்று அழைக்கக்கூடிய இரத்த சோகை நோய் வராமல் தடுக்கிறதுக்கு யூஸ் ஆகுதுங்க. அதே மாதிரி ரத்த ஓட்டம் சீராக நடைபெறதுக்கும் யூஸ் ஆகுது. ரத்த சிவப்பணுக்கள் மற்றும் ரத்த வெள்ளை அணுக்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக அதிக அளவில் உற்பத்தி ஆகிறதுக்குமே இந்த பாதாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ் ஆகுதுங்க. ரத்த சிவப்பணுக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகிறப்ப அந்த இரும்பு சத்து வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சரியான முறையில் கிடைக்குதுங்க. இந்த இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறப்ப ஹீமோகுளோபின் வந்து உற்பத்தியாகி ஆக்சிஜன் உடல் உறுப்புகள் அனைத்து பகுதிகளுக்கு எடுத்து செல்றதுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுதுங்க. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எலும்புகளுக்கு, தசைகளுக்கு, நரம்புகளுக்கு மற்றும் மூளைக்கு, இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. இது எல்லாமே எந்த விதத்தில் எப்படியெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்ற தெளிவான விளக்கம் வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே இருக்கக்கூடிய அந்த ஏரோ மார்க்கை டச் பண்ணுங்கள். தெளிவான விளக்கம் மிக தெளிவாக இருக்குதுங்க. கடைசி கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட பயன்கள் அறிஞ்சு நீங்கள் நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பயனடையணும் வேண்டிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.